வணக்கம் நண்பர்களே. நமது அண்டை நாடுகளில் ஒன்றான வங்கதேசத்தில் மீண்டும் ஒரு முறை இராணுவம் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு இராணுவ புரட்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது முழுக்க முழுக்க இராணுவம் மட்டுமே இதை செய்யலை, மாணவர்கள் ஏற்படுத்திய மிகப்பெரிய புரட்சி கிளர்ச்சி தான் வந்து இந்த சூழ்நிலைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அந்த மாணவர்கள் புரட்சி கிளர்ச்சிக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்றதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ என்ன நிலைமை அப்படின்னா, வங்கதேசத்தில் 5 முறை பிரதமராக இருந்த 5வது முறை இப்போதான் கடந்த ஜனவரி மாதம் மிக பெரும்பான்மை இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற Sheik Haseena அவங்க வந்து 5வது முறையாக பிரதமராக பதவியேற்றாங்க. பதவியேற்ற 6வது மாதமே இந்த பதவியிலிருந்து விலகி நாட்டை விட்டே வெளியேறி இப்போ அவங்க இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவிலேருந்து அவங்க விரைவில் வெளிநாட்டுக்கு போக போகிறாங்க, லண்டன் போவாங்க அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ ஆட்சி வந்து வங்கதேசத்தில் ஆட்சிங்கிறது அந்த நாட்டு இராணுவத்தின் கைக்கு போயிடுச்சு. அந்த நாட்டு தலைமை இராணுவ அதிகாரியை வந்து நானே எல்லாத்துக்கும் பொறுப்பு ஏற்றுக்கிறேன், இனி அனைத்து முடிவுகளையும் நான் தான் எடுப்பேன், இராணுவம் தான் இனி வந்து இந்த நாட்டின் மொத்த கட்டளை மொத்த அதிகாரத்தையும் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இதை உலக நாடுகள் எப்படி பார்க்க போகிறாங்க, இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துங்கிறதெல்லாம் இனி வரும் காலங்களில் தெரியும். இப்போ இந்த புரட்சி ஏன் வந்தது? பங்களாதேஷில் இப்படி புரட்சி வெடிக்கிறது இதுதான் முதல் முறையா? இதை முதல்ல பார்க்கலாம். இந்த புரட்சி ஏன் வந்தது அப்படின்னா, இந்த Sheik Haseena அவர்கள் தொடர்ந்து 3 முறை பிரதமராக இருந்தார். 4வது முறையாக இப்போ பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அதாவது 15 ஆண்டுகள் தொடர்ச்சியாக Sheik Haseena பிரதமராக பங்களாதேஷில் இருந்திருக்கார். சரி, இவங்க ஆட்சி காலம் ரொம்ப மோசமாக இருந்ததா? பொருளாதார ரீதியில் அந்த நாடு பின்னடைவை சந்திச்சதா? மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டாங்களா அப்படின்னு பார்த்தா, மற்ற ஆட்சியாளர்களை விட இந்த Sheik Haseena காலத்தில் பங்களாதேஷ் பொருளாதார ரீதியாக பல முன்னேற்றங்களை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பாக டெக்ஸ்டைல் துறையில் உலகின் முதல்நிலை நாடாக வளர்ந்துருக்கு பங்களாதேஷ். அது மட்டும் இல்லை, பொதுவாக வந்து முஸ்லீம் நாடுகள் அப்படின்னாலே அங்கே பெண்களுக்கு பெரிய பங்களிப்பு இருக்காது, அதிகாரத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு இடம் இருக்காது, அல்லது தொழில்துறையில் கூட வந்து அவங்களுக்கு பெரிய பங்கு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த Sheik Haseena ஆட்சி காலத்தில் டெக்ஸ்டைல் துறை பெரிய அளவுக்கு வளர்ந்தது. உலகின் மிகப்பெரிய ஜவுளி ஏற்றுமதி நாடாக பங்களாதேஷ் மாறி இருக்கு. குறிப்பாக இந்த ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி மூலம் மட்டுமே அவர்கள் நாட்டு மொத்த உற்பத்தியில் கிட்டத்தட்ட 40 லட்சம் கோடி ரூபாய், நம்ம நாட்டு ரூபாய் மதிப்பில் சொன்னால் 40 லட்சம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு வருமானம் வருது. அந்த அளவுக்கு வந்து இந்த தொழில்துறையில் பொருளாதார ரீதியாக இந்த நாட்டை ஒரு இந்தியாவை விட ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க அந்த Sheik Haseena. இது நம்ம இந்தியாவை விடன்னு சொன்னதுனால ஒன்றும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். பல விஷயங்களில் சர்வதேச அளவில் ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை விட பங்களாதேஷ் வந்து ஒருபடி மேலே இருக்குது. அதுதான் உண்மை. இப்போ அங்கே பெட்ரோல் விலை நீங்கள் பல சமூக வலைதளத்தை பார்த்தா பலரும் வந்து பகிர்ந்திருப்பாங்க, பாகிஸ்தானில் இவ்வளோ பெட்ரோல் விலை, பங்களாதேஷில் இவ்வளோ பெட்ரோல் விலை, ஆனால் இந்தியாவில் மட்டும் எக்கச்சக்கமாக இருக்கே அப்படின்லாம் பகிர்ந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி சில விஷயங்களில் பங்களாதேஷ் ஓரளவுக்கு வந்து நல்ல நிலையில் வருவதற்கு இந்த Sheik Haseena ஒரு முக்கியமான காரணமாக இருந்தார். அப்படி இருந்தும் ஏன் அவருக்கு இவ்வளோ வெறுப்பு அவர் மேலே? ஏன் அவரை வந்து பதவியை விட்டு ஓடுற அளவுக்கு வந்து மக்கள் வந்து அங்கே குதிச்செழுந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அவங்க பொருளாதார ரீதியாக நாட்டை இப்படியெல்லாம் உயர்த்துறாங்கன்றதெல்லாம் உண்மையாக இருந்தால் கூட தொடர்ச்சியாக 3-4 முறை அவங்க பதவிக்கு வந்தாங்க இல்லையா? இந்த தொடர்ச்சியாக அவரை மட்டுமே வந்து தேர்ந்தெடுத்தது அவரை ஒரு சர்வாதிகார மனநிலைக்கு மாத்திருச்சு. மனித உரிமை மீறலுங்கிறது எல்லை மீறி போயிடுச்சு அப்படிங்கிறது முக்கியமான குற்றச்சாட்டு. அங்கே வந்து அந்த ஷேக் ஹசீனாவோட அந்த கட்சிக்காரங்க, அவாமி லீக் கட்சிக்காரங்க, இவங்களுடைய தனிப்பட்ட நலன்கள் தான் வந்து வளர்ந்ததை தவிர நாடு வளரல. இந்த முன்னேற்றம்ங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இங்கே எப்படி இரண்டு பெரிய தொழிலதிபர்கள் வளர்வதற்கு மட்டுமே உதவியாக இந்த அரசாங்கம் இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? இங்கே இந்தியா வளரல, இந்திய பொருளாதாரம் வளரல, இந்தியாவினுடைய பொதுத்துறைகள் வளரல. ஆனால் இரண்டு தனிப்பட்ட பெரும் தொழில் நிறுவனங்கள் வளருது, அவங்க பொருளாதாரம் உயருது. எங்கேயோ இருந்த ஒருத்தர் வந்து இன்னைக்கு உலக பணக்காரர்கள் பட்டியலில் 2ஆம் இடத்துக்கு வராரு, அதாவது இந்திய தொழிலதிபர் தான். அதுக்கு முழுக்க முழுக்க உறுதுணையாக இந்த அரசாங்கம் இருக்குது. அதுவும் குறிப்பாக பிரதமர் இருக்கார். பிரதமர் வந்து எந்த அளவுக்கு இறங்கி போய் நிற்கிறாருன்னா, இந்த இரண்டு தொழிலதிபர்களுடைய விளம்பரங்களில் ஒரு மாடல் மாதிரி போய் நிற்கிற அளவுக்கு வந்து அவர் இறங்கி போயிட்டாரு அப்படின்லாம் இங்கே குற்றச்சாட்டு இருக்குல்ல. கிட்டத்தட்ட அதே மாதிரி குற்றச்சாட்டு தான் இந்த Sheik Haseena மீதும் அங்கு வைக்கப்படுகிறது. அவருடைய ஆட்சிங்கிறது இந்த மாதிரி தனிப்பட்ட சில பெரு நிறுவனங்களுக்கு அவருடைய குடும்பம் சார்ந்த அல்லது அவரது நட்பு வட்டத்தில் இருப்பவர்களை உயர்த்துவதற்கு மட்டுமே பயன்படுகிறது அப்படிங்கிறது தான் வந்து அங்கே பொதுவான ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் வந்து ஏன் அப்படின்னு கேட்டால் அடக்குமுறை, மனித உரிமை மீறல், அதுதான். அது நினச்சி பார்க்க முடியாத அளவு கொடூரமான தாக்குதல்களில் அரசு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டது.
இன்னொரு பக்கம் இந்த இடஒதுக்கீடு, அங்கே வந்து சாதி ரீதியான இடஒதுக்கீடு இல்லை, அங்கே இடஒதுக்கீடுங்கிறது 3ல் 1 பங்குன்றது அந்த நாட்டு விடுதலை போரில் பங்கேற்று உயிரிழந்த குடும்பங்களின் வாரிசுகளுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் அந்த நாட்டில் ஆரம்பத்திலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிற ஒரு சட்டம். பங்களாதேஷ் 1971 சுதந்திரம் பெற்றது. அது இந்தியாவின் முழு ஆதரவோடு சுதந்திரம் பெற்றது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி சுதந்திரம் பெற்ற போது வந்து பல ஆயிரம் வீரர்கள் அதில் உயிரிழந்தாங்க. இந்த இராணுவ வீரர்கள் குடும்பங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக எப்பயுமே வந்து அவங்களுக்கு 30% இடஒதுக்கீடு கொடுத்துடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கையாக இருந்துச்சு. அதை சட்டப்பூர்வமாக வந்து அதை நிறைவேற்றிட்டாங்க. 71லேருந்து இப்போ இருக்கிற காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 53 ஆண்டுகள் இந்த சட்டம் நடைமுறையில் இருக்குது. இப்போ 100 வேலை வாய்ப்பு இருக்குன்னா அதில் 30 வேலை வந்து இராணுவ வீரர்களின் குடும்பம் அந்த வாரிசுகளுக்கு போயிடும், மீதி தான் மற்றவங்களுக்கு. இதுக்கு முன்னே 71லேருந்து 81 வரைக்கும் ஓகே, 91 வரைக்கும் ஓகே, 2001 வரைக்கும் கூட ஓகே. ஆனால் அதன் பிறகான காலகட்டங்களில் பங்களாதேஷில் மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு. மக்கள் தொகை பாப்புலேஷன் டென்சிட்டின்னு ஒன்று சொல்கிறான், மக்கள் தொகை அடர்த்தி. அதை பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் ரொம்ப முன்னால் இருக்குது பங்களாதேஷ். அந்த அளவுக்கு மக்கள் நெரிசல் மிக்க ஒரு நாடாக வந்து அது மாறிடுச்சு. என்னதான் பொருளாதாரம் அவங்களுக்கு உயர்ந்தால் கூட இந்த பாப்புலேஷனுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலாக அவங்க முன்னே நிற்கிது. இப்படி பாப்புலேஷன் உயர்ந்ததால் அங்கே இருக்கிற பல லட்சம் ஏன் கோடி இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இதில் பெண்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அதுவும் டெக்ஸ்டைல் துறையில் பெண்கள் டாமினேஷன் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு வந்து பெரிய அளவு படிப்பு தேவைப்படல. 10வது படிச்சுட்டு அல்லது ஒரு ஆரம்ப கல்வி மட்டும் இருந்தால் கூட போதும், டெக்ஸ்டைல் துறையில் ஏதோ ஒரு வேலை கிடைச்சிடும். அப்படி வேலை கிடைக்கப்பெற்று அங்கே வந்து பெண்கள் பணியாற்றுறாங்க. ஆனால் இந்த இளைஞர்கள் இருக்காங்களே, அவங்க மேற்படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க, பட்டப்படிப்பு பட்ட மேற்படிப்பு படிச்சிருக்காங்க. அப்படி படித்த பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஒரு பக்கம் இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் பல லட்சம் இளைஞர்கள் தவிக்கிறாங்க. அந்த பக்கம் இராணுவ வீரர்களின் வாரிசுகளுக்கு எல்லா வேலையும் கிடைக்குது. இன்னும் அந்த 30% அந்த இடஒதுக்கீட்டில் ஆளே கிடைக்கலன்னா அந்த இடத்த அப்படியே சும்மா வச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் வேலை இல்லாமல் இருக்குது, அந்த பக்கம் வேலை இருந்தும் கூட அதை ஆள் போடாமல் அந்த ரிசர்வேஷனை காட்டி அப்படியே நிப்பாட்டுறாங்க. இது வந்து அங்கே இருக்கிற இளைஞர்களை மிகவும் கொதிப்படைய வச்சுது. இதை வந்து நேரம் பார்த்து சரியாக விசிறி விட்டது யாருன்னா அந்த நாட்டில் இருக்கிற இன்னொரு கட்சி, எதிர்கட்சி. அது வந்து கலிதா ஜியா அப்படின்ற அவங்களுடைய கட்சி. அது பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி, அதாவது வங்கதேச தேசிய கட்சி, தேசியவாத கட்சி. அது அவங்களும் வந்து பங்களாதேஷில் 2 முறை பிரதமராக பதவி வச்சவங்க. சொல்லப்போனால் அவங்க தான் உலகின் முதல் பெண் பிரதம மந்திரி. அதாவது அந்த முஸ்லீம் நாடுகள்லேயே முதல் பிரதம மந்திரி யாருன்னா அந்த கலிதாசியா அவங்க தான். அவங்க வீட்டுக்காரர் வந்து அந்த பங்களாதேஷ் நாட்டினுடைய அதிபராக இருந்தவர். அவர் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருந்தார். அவரை கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஸோ இவங்க பார்ட்டி வந்து இந்த இளைஞர்களை எல்லாம் தூண்டி விடுது, அவங்களுக்கு பின்னாடி நின்று போராட்டத்தை உசுப்பேத்தி விடுறதே வந்து அவங்க தான் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த இடஒதுக்கீடு அந்த பிரச்சனை வந்து இந்த போராட்டத்தின் முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது. இந்த நான்காவது முறையாக இவங்க பதவி ஏற்று இந்த ஆண்டு வந்தாங்க இல்லையா Sheik Haseena, அப்போது இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை வந்து அங்கே அரங்கேற்றினாங்க. அந்த தேர்தலில் இந்த கலிதாசியாவோட கட்சி பங்கெடுக்கலை. இது நிறைய முறைகேடு நடக்குது, இங்கே எப்படி எடப்பாடி வந்து விக்கிரவாண்டி தேர்தல் நிற்க மாட்டோம்னாரு, அதே போல் அங்கே கலிதாசியா வந்து நாங்கள் இந்த தேர்தலில் நிற்க மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிற்காம விட்டுட்டாங்க. இவங்க Sheik Haseena நாலாவது முறையை ஜெயிச்சு பிரதமர் ஆயிட்டாங்க. ஆனால் நீ இந்த முறை எப்படி நிம்மதியாக பிரதமராக இருந்துரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியை சேர்ந்த மாணவர் அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த அமைப்பு தான் வந்து இப்போ இவ்வளவு பெரிய கிளர்ச்சியை தூண்டி விட்டுச்சு அப்படின்ற ஒரு பார்வையும் வந்து இருக்குது. எனியோ இதெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்திருச்சு. எப்பயுமே ஒரு புரட்சின்னு வந்தால் அதுக்கு ஒரு உடனடி காரணம் அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் வரலாற்றை பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் வரும். ஏன்னா ஒரு புரட்சிங்கிறது உடனே வந்துடாது, பல காலம் அதற்கான அந்த காரணங்கள் வந்து அப்படியே அடுக்கி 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 வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு வெடிக்கணும்ல, அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வரும். அது போலத்தான் பல காரணங்கள் இருந்தது. அதில் ஒரு முக்கியமான காரணம், இந்த புரட்சி வெடிப்பதற்கு ஒரு முக்கிய காரணம்னா இந்த இடஒதுக்கீடு தான். அதை முன் வச்சு மாணவர்கள் உடனடியாக கிளர்ச்சியில் இறங்கிட்டாங்க. இவங்க Sheik Haseena பிரதமர் பதவியேற்றதுலேருந்து நீங்கள் கடந்த 3 மாதங்களாக பார்த்துருப்பீங்க, தொடர்ச்சியாக வங்காளதேசத்தில் மாணவர்கள் போராட்டம் கட்டுக்கடங்காமல் போது, நாடே கொந்தளிப்பில் இருக்குது. அங்கே படிக்கிற இந்திய மாணவர்கள் பலரும், ஏன்னா பங்களாதேஷில் மருத்துவம் படிக்கிறது எளிது, MBBS படிக்கிறது எளிது. முக்கியமாக வந்து வெளிநாட்டுக்கு போய் MBBS படிக்கலாங்க, இந்த நீட்டு இம்ஸ் எல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போகிறாங்கல்ல. அப்படி போனால் அந்த அஜர்பைஜான், கிர்கிஸ்தானு இல்லை சைனா அப்படி எங்கேயாவது போகணும். அந்த ஜாகிரபிக்கல் கண்டிஷன் நமக்கு ஒத்துக்காது, சாப்பாடு ஒத்துக்காது, பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் பங்களாதேஷுங்கிறது கிட்டத்தட்ட இந்தியா தான். இந்தியாவில் இருக்கிற சூழ்நிலை தான் அங்கேயும். தட்பவெப்பநிலை, சாப்பாடு எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் இந்தியா ஒத்து இருக்குன்றதுனால பல மாணவர்கள் அங்கே போய் படிக்க போகிறாங்க. அங்கே நீட்டு வேறு அந்த மாதிரியான ஒரு எந்த ஒரு காட்டுமிராண்டித்தனமும் அங்கே கிடையாது. அதனால் அங்கே வந்து அவங்க படிக்க போகிறாங்க. அப்படி படிக்க போன பல இந்திய தமிழ் மாணவர்கள் எல்லாம் அங்கிருந்து கடந்த 3 மாதங்களாக இந்தியாவுக்கு திரும்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த புரட்சி போராட்டங்களால். ஸோ இந்த போராட்டம் வந்து ஒரு உச்சகட்டத்தை எட்டியது எப்போன்னா இந்த வாரம் தான். குறிப்பாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து அங்கே நடந்த பெரிய போராட்டம். அதில் வந்து ஏகப்பட்ட மக்கள் 90 100 பேருக்கு மேலே வந்து கொன்னுட்டாங்க. அதே போல் வந்து அவங்க பதிலுக்கு வந்து போலீஸை வந்து திருப்பி அடிச்சிருக்காங்க. இது போலீஸுக்கும் அந்த கிளர்ச்சியாளருக்குமான ஒரு மோதலாக மாறிச்சு. அப்படி மாறும்போது வந்து பிளட் ஷெட்டட் ஒரு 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 ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு சொல்லாங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. போலீஸ்காரங்க ஒரு 14-15 பேரை வந்து இந்த மாணவர் கிளர்ச்சியாளர் வந்து கொன்னுட்டாங்க. இந்த போராட்டங்களை எப்படியாவது வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Sheik Haseena இராணுவத்தை வச்சுக்கிட்டு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் முடியல. ஒரு கட்டத்தில் இராணுவம் அப்படியே ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக திரும்பிடுச்சு. 45 நிமிஷம் தான் உங்களுக்கு டைமு, நாட்டை விட்டு வெளியேறிடுங்க, இவங்களெல்லாம் நான் அடக்கிடுறோம், இந்த நாட்டில் அமைதி திரும்புறதுக்கான வழியை நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் இனியும் பிரதமராக இருந்தால் இந்த நாடு தாங்காது, இந்த புரட்சி ஓயாது, போராட்டம் கண்டிப்பாக பெரிய அளவில் இருக்கும், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இராணுவம் வந்து அவங்களுக்கு ஒரு அல்டிமேட்டம், அதாவது கெடு விதிச்சிட்டாங்க. அதனுடைய விளைவு, இனி இந்த நாட்டில் இருப்பது ஆபத்து, நம்மால் தொடர்ந்து இந்த மக்களை வழி நடத்த முடியாது. ஏன்னா வந்து அவங்களும் பார்த்துட்டாங்க, 4 டேர்ம்ன்றது பெரிய விஷயம் இல்லையா? 4 வாட்டி தொடர்ந்து ஒருத்தரை முதலமைச்சராகவோ அல்லது பிரதமராகவோ உட்காத்தி வச்சா என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன அக்கிரமம் நடக்குமோ அதெல்லாத்தையும் இவங்களும் பண்ணியிருக்காங்க. அதனுடைய விளைவு தான் மக்கள் இப்படி கொதிச்சுட்டாங்க. இவங்க நாட்டை விட்டு வெளியேறி இன்னைக்கு இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்காங்க. இதுதான் இன்னைக்கு அந்த ப்ரெசன்ட் சினாரியோ. இப்போ இதில் ஏதோ ஒரு சக்தி தான் இதில் உள்ள இருந்து இந்த வேலையை பார்க்குது அப்படின்னா அது யார்? அந்த சக்தி எது? இந்தியாவா, பாகிஸ்தானா, வேற வேற நாடா, வேற எந்த அந்நிய நாட்டு சதி வந்து இதில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டால் 2 நாடுகளை கை காட்டுறாங்க. நிச்சயமா இந்தியா கிடையாது. ஏன்னா Sheik Haseena இந்தியாவுக்கு ரொம்ப நெருங்கிய நட்பு கொண்ட ஒரு பிரதமராக வந்து இருந்துட்டாங்க. ஏன்னா இந்தியாவை சுற்றி இருக்கிற அந்த சார்க் நாடுகள்னு சொல்கிறோம்ல, அந்த இந்தியாவை சுற்றி இருக்கிற நாடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு எதிராக நிற்கிதுங்க. நேபாளம் நமக்கு ஆகாது, இந்த பக்கம் மாலத்தீவு டோட்டலாக நம்மளை வெளியே போடா ஊற விட்டேன்னு சொல்லிட்டு நம்ம இராணுவத்திலிருந்து அனுப்பிச்சிட்டான். இலங்கை கேட்கவே வேணாம், அவன் சீனாவுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து நம்மளை ஓட ஓட துரத்திட்டான். இப்போ இந்த நாடுகள் எல்லாம், பாகிஸ்தான் நமக்கு ஏற்கனவே எதிரி தான். இப்போ இந்த நாடுகள் எவ்வளவும் வந்து எதிராக நிற்கும் போது இவங்க Sheik Haseena தலைமையிலான இந்த பங்களாதேஷ் மட்டும் நமக்கு ரொம்ப இணக்கமான நாடாக இருந்தது. எல்லா வகையிலும் இந்தியாவுக்கு ஆதரவாக அவங்க செயல்பட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்தியா இந்த கிளர்ச்சியின் பின்னணியில், ஷேக் ஹசீனாவை விரட்டுற பின்னணியில் இந்தியா இல்லை, வேற யார் இருப்பாங்க? பாகிஸ்தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. பாகிஸ்தான் ஒரு முக்கியமான, அவங்களுக்கு நிச்சயமாக அது இருக்கும். ஏன்னா இந்த பங்களாதேஷுங்கிறது 1971 வரைக்கும் கிழக்கு பாகிஸ்தான் தான் அதுக்கு பேரே. அது மேற்கு பாகிஸ்தான், இது கிழக்கு பாகிஸ்தான். சுதந்திரம் கொடுக்கும் போதே இந்த 2 நாட்டையும் வந்து நமக்கு 2 பக்கம் வச்சு ஒரு கிடுக்கி பிடி மாதிரி வச்சு நெருக்கடி கொடுத்துட்டு தான் போனான் பிரிட்டிஷ்காரன். இந்த 2 நாடுகளுக்கு நடுவில் இந்தியா மாட்டிகிட்டு இருந்துச்சு அப்போ. ஏன்னா இந்த பக்கம் முஸ்லீம் நாடு, இந்த பக்கம் முஸ்லீம் நாடு, நம்ம நாடு மட்டும்தான் நடுவில் செக்குலரிஸ்ட் கண்ட்ரி.
ஆனால் இதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட நெருக்கடிகள், தேவையில்லாத சச்சரவுகள் இதெல்லாம் இருந்ததால தான் ஒரு கட்டத்தில் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரே வந்து இதில் நேரடியாக தலையிட்டு நம்ம இந்திய இராணுவ துணையோடு வந்து பங்களாதேஷுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டாங்க 1971. இப்போ இந்த பிரிவுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய கோபம் இருக்குது. பங்களாதேஷ்ன்ற ஒரு தனி நாடு உருவானதே வந்து அவங்களால சகிச்சுக்க முடியல. அது எப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம்னா, பங்களாதேஷ் கிட்ட பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி கடுமையான ஒரு தோல்வியை சந்திச்சும் போது அந்த பாகிஸ்தானியர்கள் காட்டின ஆவேசமும் கோபமும் வந்து மறக்க முடியாது. அவங்களுக்கு அவ்வளோ வெறுப்பு இவங்க மேலே. இப்போ ஸோ பாகிஸ்தான் எந்த வகையில் பின்னணியில் இருக்கும், அது ஒன்று. அடுத்து முக்கியமாக எல்லாரும் கை காட்டுறது யாருன்னா அமெரிக்காவை தான். அமெரிக்கா ஏன் அதில் அமெரிக்காவை ஏன் வந்து இது பண்ணுறாங்கன்னா, அமெரிக்காவினுடைய எந்த நிபந்தனைகளுக்கும் பணியில் பங்களாதேஷ், இந்த Sheik Haseena தலைமையிலான இந்த பங்களாதேஷ், அவங்க அமெரிக்காக்காரன் போட்ட கோட்டை தாண்டாமல் இருக்கிறது தான் வந்து இந்த மாதிரி வளரும் நாடுகளுக்கு சேஃப் அப்படிங்கிறது தான் உலக நியதி. ஆனால் இவங்க அதை ஏற்றுக்கவே இல்லை. இந்தியாவோடு தான் மிகுந்த இணக்கம் காட்டினாங்க. பாகிஸ்தானையோ அல்லது அமெரிக்காவையோ அவங்க சட்டை பண்ணலை. அதே போல் இந்த டெக்ஸ்டைல் துறையில் இந்த பங்களாதேஷனுடைய வளர்ச்சி அவங்களுக்கு ஒரு பெரிய உறுத்தலாகவே இருந்தது. அதனால் வந்து அமெரிக்கா வந்து இதில் அவர் அதனுடைய கை இருக்குது. அவங்க தான் வந்து பங்களாதேஷை அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நாடாக வச்சுக்கிட்டு இருந்தா தான் அது எப்பயுமே வந்து தனக்கு அடங்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் இதை செஞ்சதா ஒரு குற்றச்சாட்டு இப்போ இருக்குது. இன்னும் போக போக தான் தெரியும் இது பின்னணியில் எந்தெந்த சக்தி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதோட இறுதி கட்டத்துக்கு வருவோம். இப்போ பங்களாதேஷில் இந்த மாதிரி நடக்கிறது இதுதான் முதல் முறையா, இனி என்ன ஆகும் இது மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. பங்களாதேஷில் ஏற்கனவே 5 முறை இந்த மாதிரியான அந்த புரட்சி அப்படின்றது வந்து நடந்திருக்கு. முதல் முதல்ல அதிபராக இருந்தது யாருன்னா, பிரதமராக இருந்தது யாருன்னா முஜிபுர் ரஹ்மான்ங்கிறவர். அவர் தான் பங்களாதேஷனுடைய தந்தை, தேசத்தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறார். இங்கே எப்படி மகாத்மா காந்தியை நம்ம கொண்டாடுறோமோ அப்படி அவரை கொண்டாடுறாங்க. நாடு முழுக்க அவருக்கு சிலைகள் இருக்குது. அந்த முஜிபுர் ரஹ்மானை 1975 வந்து கொன்னுட்டாங்க. அவரை அங்கே இருக்கிற அந்த கிளர்ச்சியாளர்கள் சேர்ந்து அவரை படுகொலை செய்து அதன் பிறகு வந்து ஒரு இராணுவ ஆட்சியை வந்து அவங்க ஏற்படுத்தினாங்க. ஸோ இது வந்து பங்களாதேஷ் போது. அதன் பிறகு கூட வந்து எர்ஷாத் அப்படிங்கிற ஒரு ஆட்சிக்கு வந்தார். அவரும் ஒரு புரட்சியை ஏற்படுத்திட்டு தான் வந்தார். அதன் பிறகுதான் வந்து இந்த கலிதா ஜியா அப்படிங்கிற வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. முதல் பெண் பிரதமர் அப்படிங்கிற ஒரு பெருமையோடு வந்து அவங்க வந்தாங்க. ஆனால் வந்து அவங்க அந்த பெருமைக்குரிய அளவுக்கு வந்து அவங்க நடந்துக்கல. அவங்க தீவிரமான இஸ்லாமிய சிந்தனை கொண்டவங்க. அந்த நாட்டையே வந்து இஸ்லாமிய சார்ந்த இஸ்லாமிக் வெல்ஃபேர் ஸ்டேட்டாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அதுக்கு வந்து அங்கே இருக்கிற அந்த அடிப்படைவாத கட்சிகளோடு சேர்ந்து அவங்க சில வேலைகள் பார்த்தாங்க. அதனால் அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு அவங்க மேலே. ஒரு கட்டத்தில் அவங்க அரசியல் ரீதியான நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. ஹெல்த் உடல்நிலை காரணமாக காமிச்சு தான் இப்போ வெளியே வந்து இருக்காங்க. ஆனால் அரசியல் அவங்க ஈடுபடக்கூடாதுங்கிறது தான் அங்கே இருக்கிற நிபந்தனை. ஸோ இது பங்களாதேஷனுடைய வரலாறு, அந்த புரட்சி வரலாறு. அண்மையில், அதாவது 2012 கூட அங்கே அந்த புரட்சிக்கான ஒரு முயற்சி நடந்து அது தோற்கடிக்கப்பட்டது. ஸோ இப்படி வந்து ஒரு 5 முறை அங்கே இராணுவ புரட்சி ஏற்பட்டிருக்கு. அந்த பின்னணியில் இனி என்னவாகும்? இப்போ வந்து திரும்ப இராணுவ ஆட்சி வந்திருக்கு. இந்த இராணுவ ஆட்சி தொடருமா அப்படின்னா இப்போதைக்கு இது ஒரு இடைக்கால அரசு தான். ஏன்னா இந்த இடைக்கால அரசு மீண்டும் பங்களாதேஷில் அமைதியை நிலைநிறுத்தும், மாணவர் போராட்டத்தை சரிப்படுத்தும், மீண்டும் ஜனநாயக ஆட்சி மலரும்னு சொன்னால் அதுக்கு முதல்ல நாட்டில் அமைதி வேணும். அந்த அமைதியை ஏற்படுத்திட்டு பிறகு மற்ற கட்சிகள், அனைத்து கட்சிகளோடு பேசி ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடத்தி புதிய அரசை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. இது எதிர்காலத்தில் நடக்குமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.